நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
வணக்கம் தமிழா. பாராளுமன்ற கூட்டத்தொடர் வந்து நடந்துட்டு இருக்கு இந்தியாவில், குளிர்கால கூட்டத்தொடர். அதுல நம் நாட்டின் பிரதமர் அவர்கள் மக்களவையிலும் மாநிலங்களவையில் திரு அமித்ஷா அவர்களும் பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது நம் நாட்டின் அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்றாரு, அம்பேத்கர் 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 बोलने का भी फैशन हो गया. वो अम्बेडकर का नेम बोलने के वजह से भगवान का नेम लेगा ना, सात जन्म का पुण्य मिलेगा, स्वर्ग में जाएगा करके அமித்ஷா அவர்கள் சொல்றார். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்பெல்லாம் அம்பேத்கருடைய பேரை சொல்றது ஃபேஷன் ஆயிடுச்சு. அதை சொல்றதை விட்டுப்பிட்டு கடவுளுடைய நேம சொன்னா சொர்க்கத்துக்கு போவாங்க, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு நம் நாட்டின் அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்றார். ஆமா, கெட்டது பண்ற உங்களுக்கு தான் நரகத்துக்கு போவன்ற பயத்துல கடவுள்கிட்ட போய் வேண்டணும், புரியுதா? அம்பேத்கரை பின்பற்றுவர்னு அதை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இவங்களுடைய திமிரு எப்படி, சனாதனத்தின் திமிரு. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் யோசித்தாவே பிஜேபி காரர்களுக்கும் ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கும் கீழே இருந்து மேல இருந்து இதுல இருந்து அப்படி தீயா எரிதி, ஏ மாலா பன்னெண்டாம் நம்பர்ல ஃபேனை வைடின்னு அப்படி எரியுது இவங்களுக்கு. இப்பதான் இந்த சனாதன புத்தி அமித்ஷா அவர்களது வாயிலிருந்து நேரடியா வருது. அப்படியே அந்த அவர் பேசும் போதுதான் அந்த சாதி திமிரு. ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிட்டுமா, இன்னைக்கு நீங்க அந்த மாநிலங்களவையில உட்காந்து பேசுறீங்க பத்தியா, பாபா சாஹிப் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நீங்க உட்காந்து பேசுறீங்க பாத்தீங்களா, அங்க உட்காந்து பேச மாட்டீங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல ஆடோ மாடோ மேய்ச்சிட்டு இருந்திருப்பீங்க. அது மட்டும் இல்ல, நம் நாட்டின் பிரதமர் இருக்கார் பாத்தீங்களா, காந்தி நகர், குஜராத்ல காந்தி நகர்ல ஏதோ ஒரு ரயில் நிலையத்தில் டீ வித்து கொண்டிருந்திருப்பார். பாபா சாஹிப் மட்டும் இல்லை என்றால் அதுதான் நடந்திருக்கும். இன்னைக்கு சில பேர் வந்து நெஞ்ச நிமித்திக்கிட்டு பேசுறாங்க, ஏன் அம்பேத்கரை பேசக்கூடாது? நாடாளுமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் அண்ணல் அம்பேத்கரை பற்றி பேசாம சாவக்கரை பத்தி பேசுறதா? ம் நாடாளுமன்றம் அங்க யாரு? இந்த இந்தியாவின் அரசியலமைப்பு சட்ட தந்தை பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். இந்த உலகத்தின் ஆகச்சிறந்த அறிவாளி, சிந்தனையாளர். இந்த உலகத்திலே ஒரு அறிவாளி அதிகமா இருக்க, அதிகமா படிச்சு சிந்தனையாளனா இரு, அறிவாளியாகவும் சிந்தனையாளராகவும் பகுத்தறிவு சிந்தனையோடு இருந்தாருன்னா அது ஒரே ஒரு ஆளு தான், பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். நீங்க சொல்லுவீங்களே, என்னது நாங்க எதுக்காக அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்றேன்னு சொல்லிட்டு, உண்மையாலுமே ஆமா எங்களுக்கு செஞ்சாரியா, எங்களுக்கு ராமர் கடவுளோ இல்ல மற்ற கடவுள்களோ இங்க வந்து எங்களுக்கு எதுவும் பண்ணல, எங்களுக்கான உரிமைகளை பெற்று தந்தவர் பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். நாங்க கண்முன்னே கண்ட தெய்வம் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். பின் அவரை பத்தி பேசாம அவரை பத்தி பேசாம வேற யாரை பத்தி பேசுறது? இது சாவக்கரை பத்தி பேசுறதா? பதினேழு முறை மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த சாவக்கரை பத்தி பேசுறதா? ம் பிரம்மனோட தலையில பிறந்தவன் பிராமண, மார்புல பிறந்தவன் சத்திரியன், தொடையில பிறந்தவன் வைஷ்ணவன், காலில் பிறந்தவன் சூத்திரன்னு சொல்ற உன்னுடைய இதை உடைச்சி அனைத்து மக்களும் சமம், அனைத்து மக்களும் சரிசமமாக கருதப்பட வேண்டும் அப்படின்னு சொன்ன பாபா சாஹிப்பை மதிக்காம ம் நான் அதுல பிறந்தேன் இதுல பிறந்தேன் அப்படின்னு சொல்ற உன்னுடைய இதை வந்து இது பண்ணுமா? ம் இல்ல மனு தர்மத்தை படி இவங்க ஆர்எஸ்எஸ் காரங்களுக்கும் பாஜே பிஜேபி காரங்களுக்கும் எரியுது. அம்பேத்கர்னு ஒரு பேர் எடுத்தாவே இவங்களுக்கு எங்க இருந்து தான் பத்திக்கிட்டு எரியுதோ தெரியல, எரியுது. பாபா சாஹிப் பேர் தான் சொல்லணும் நாடாளுமன்றத்தை பாடம் பின்ன அவரை பத்தி சொல்லாம, அவரை பத்தி பேசாம வேற யாரை பத்தி பேசுறது? ம் இந்த நாட்டு மக்களுக்காக நூத்தி நாற்பது கோடி மக்களுக்காக சட்டத்தை எழுதி தன் சிந்தனையை வளர்த்து சட்டத்தை எழுதி இந்த மக்கள் எல்லாம் ஒற்றுமையோடும் சண்டை போடாம சாதியாலையும் மதத்தாலையும் பிரிஞ்சு கிடக்காம ஒத்துமையா இருக்குன்னு சொல்லிட்டு நினைச்ச அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசாம அது ஃபேஷன் ஆயிடுச்சான். இப்பதான் அந்த சனாதான புத்தி, பாஜகக்குள்ள இருக்க சனாதான புத்தி, அந்த ஆங்கிள் பாத்தீங்களா, ஃபேஷன் ஆயிடுச்சு. அம்பேத்கர் அம்பேத்கர் போல்னேகா ஃபேஷன் ஹோ கயா அப்படின்னு சொல்றீங்களே, வெக்கம் மானம் சூடு சொரணம் இல்லாம அப்புறம் எதுக்கு பாபா சாஹிப் காலில் போய் விழணும்னு கேக்குறேன். அசிங்கமா இல்ல? ம் எதனால நீங்க எங்க அங்க போய் உக்காந்துருக்கீங்களோ, யாரால நீங்க போய் அங்க உக்காந்துருக்கீங்களோ அவரை அவமானப்படுத்துறோமா? ம் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அனைத்து விதமான மக்களுக்கும் தலைவர். இங்க சில பேர் அவர் சாதிய தலைவராக உருவெடுத்து சாதிய கட்சி வச்சுக்கிட்டு அவர் உருவெடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஒருபோதும் சாதிய தலைவர் அல்ல, அவர் சமத்துவத்தின் தலைவர், இந்திய மக்களுக்கான தலைவர் மட்டுமல்ல, இந்த உலக மக்களுக்கான தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவர் பேரை சொல்வதில் உண்மையாலுமே அவரை பின்பற்றுகிறேன் என்ற முறையில் உண்மையாலுமே எனக்கு பெருமிதமாக தான் இருக்கு. அம்பேத்கர் அவரை எதிர்ப்பவன் எவனா இருப்பானா, மனுவை எவனா ஏற்றுக்கொள்கிறானோ, இந்தியாவின் சட்டத்தை எவனா அவமதிக்குன்னு நினைக்கிறானோ, மனுவை எவனா ஏத்துக்குன்னு நினைக்கிறானோ அவனுக்கு தான் எல்லாம் எரியும், எல்லாமே எரியும். அதனாலதான் அவன் எவன்லாம் சனாதன புத்தியோடு இருக்கானோ அவன்லாம் பாபா சாஹிப் பேரை எடுத்தாவே எரிவான். மக்கள் குழந்தைங்களுடைய கையில சாதியையும் மதத்தையும் கடவுளுடைய எதையும் கொடுக்காம பேனாவை எடுத்து புத்தகத்தை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் பின்னால் தேடி வரும் என்று சொன்ன பாபா சாஹிப் அவர்களை படிக்காமல், அவர் சிந்தனையை வளர்த்து கொள்ளாமல், இந்த உலகத்தில் கலவரத்தை தூண்டுவதே ஒரு நோக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிற ஆர் எஸ் எஸ் ஐ பின்பற்றுவதா? பின்ன ஆர் எஸ் எஸ் சொல்லி கொடுத்த மகத்தவனை போய் அடி உத அப்படின்னு சொல்லி கொடுக்குறத அந்த ஆர் எஸ் எஸ் அந்த சாவர்க்கர் அவருடைய கொள்கையை நாங்க பின்பற்றணுமா? ம் அந்த இடம் அங்க இருக்கிறதுக்கு காரணமே அண்ணல் அம்பேத்கர் அவர் தான். அவர் வகுத்த சட்டத்தின்படி தான் இந்திய அரசியலமைப்பு சட்டமும் சரி, இந்தியாவும் சரி, இரண்டாயிரம் வருட காலமாக அடிமையாக கிடந்த இந்த இந்திய மண்ணை, இந்திய மக்களை, இங்கிருக்க தாழ்த்தப்பட்ட மக்களையும் பிற்படுத்தப்பட்ட அடிமையாக வைத்திருந்த யாரு நூலிபான்கள் இருந்து எப்படி நம்ம ஆப்கானிஸ்தான்ல தாலிபான் இருக்காங்களோ அந்த மாதிரி இங்க நூலிபான்கள் இந்த நாட்டை கெடுத்து குட்டி சவரன் ஆக்குனதுனால அவங்க கையிலிருந்து இந்தியாவை காப்பாத்தி திரு மோடி அவர்களை ஜீவிக்காமலும் அமித்ஷா அவர்களை ஆடு மாடு மேய்க்க விடாமலும் இன்னைக்கு நீங்க பாராளுமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் உட்கார்ந்து பேசிக்கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் அதற்கு காரணம் பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அதை நினைவில் வைத்துக் கொண்டு இந்த நாட்டின் அமைச்சர் அவர்களும் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களும் பேச வேண்டும். என்னைய பொறுத்த வரைக்கும் உண்மையுமே நீங்க என்ன வேணா பேசிட்டு போங்க, அவர் அவமானப்படுத்தும் என்ற நோக்கம் இவங்களுக்கெல்லாம் உண்மையுமே இருக்குது. ஒரே டைம்ல பத்து லட்சம் பேரை பௌத்த மதத்துக்கு தழுவ சொன்னவர் அண்ணல் அம்பேத்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இதெல்லாம் நடக்கும் போது ஏ நீங்க நீங்க என்ன வேணா பண்ணிட்டு போங்க, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் உயிரோட இருக்க வரைக்கும் உங்களோட எண்ணம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்கக்கூடாது அப்படின்னு யாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஐம்பத்தி ஆறுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதி கொடுத்தார் பத்தியா. அப்பயே சாவர்கர் அவர்கள் சொன்னார், என்ன இது மனு சம்பந்தப்பட்ட எதையுமே இல்லையே, இதை நாங்க எப்படி ஏற்றுக்கிறோம்னு சொன்னார் பத்தியா. அவரை கொண்டாட மாட்டோம் நாங்க ஒருபோதும், பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை தான் கொண்டாடுவோம். உண்மையுமே அவரை கொண்டாடாம அம்பேத்கருக்கு இந்த பேரை கேட்டவொடனே ஏன் இவங்களுக்கு பயம் வருது? எந்த எங்களுக்காக எதுவுமே செய்யாத கடவுளை நாங்கள் பின்பற்றுவதை விட பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை நாங்கள் பின்பற்றுவதை சத்தியமாக சொல்கிறோம். உண்மையிலுமே பெருமையா இருக்கு. சாதிய தலைவன் அல்ல பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவர் அனைத்து மக்களுக்குமான தலைவர்களை உணர்ந்து கொண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எப்படியாவது ஒழிச்சிட்டு மனுவின் ஆட்சி கொண்டு வரலான்னு சொல்லிட்டு ஒருபோதும் பாஜக காரங்களும் ஆர் எஸ் எஸ் காரங்களும் நினைக்க வேண்டாம் என்பதற்கான பதிவு தான் இது. நீங்க தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஒதுக்கிவிட்டு உங்களால் இந்தியாவில் அரசியல் செய்ய முடியாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் பாஜக காரர்களும் ஆர் எஸ் எஸ் காரர்களும். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.